ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து விஜயை வந்து கேட்குறாங்க, எப்படி இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் போது நான்லாம் மாறுவானான்னு நினச்சேன் காவேரி, ஆனால் உன் அன்பும் உன்னோட ஆட்டிடியூடும் வந்து என்னை மாற்றிடுச்சு, ஏன் இப்போல்லாம் நான் மாறக்கூடாதான்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், இல்லை இல்லை நீங்கள் மாறினா சந்தோஷம்தான், அதுவும் தாத்தா பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி மாறினா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான் போது இப்போ காவேரி வந்து அப்படியே கிளம்பி போகும்போது ஓன்னு சொல்லிட்டு விஜய் வந்து அங்கேயே ஒரு ஃப்ளைன் கிஸ் வந்து அப்படியே கேட்ச் பண்ணுறாருங்க. அதை நம்ம காவேரி வந்து அப்படியே கேட்ச் பண்ணி அப்படியே ஒரு இதயத்துக்குள்ளே வச்சுக்கின்னு போகும்போது என்ன டிஃபன் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டிஃபன் தான் போது சரி நீ இப்போ நான் கீழே வரேன்ட்டு காவேரி வந்து கீழே போய் கிச்சனில் வந்து எல்லா வேலையும் சேர்ந்து நிற்கும் போது பாட்டி வந்து கேட்பாங்க, என்னம்மா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறன்னும் போது ஆமா பாட்டின்னும் போது சரி நான் சமைக்கட்டுமான்னும் போது இல்லை இல்லை பாட்டி நானே செய்கிறேன்ட்டு விஜய்க்கு பிடிச்ச டின்னராக வந்து ரெடி பண்ணுறாங்க. தாத்தா என்ன வீடே இவ்வளோ மணக்க மணக்க வாசனையாக இருக்கே என்னமோ தெரியலங்க, காவேரி தான் சமைக்கிறேன்னு போயிருக்கிறா, இப்போ போய் கொஞ்ச நேரத்துலேயே கமகமன்னு வாசனை வந்து அப்படி என்ன தான் செய்கிறான்ட்டு தாத்தா போய் பார்க்குறாருங்க. வேற லெவலில் இருந்துச்சு.